Praise the Lord. Hallelujah. Hallelujah. சங்கீதம் நூறாம் சங்கீதம் இரண்டாம் வசனத்தில் வாசிக்கிறது போல, மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு
மகிழ்ச்சியோட கர்த்தருக்கு ஆராதனை செய்து ஆனந்த சத்தத்தோடு அவர் சன்னதி முன் வாருங்கள்.
ஆனந்த சத்தத்தோடே. ஆமா, சங்கீதம் நூத்தி இருபத்தி ரெண்டு ஒன்றிலே வாசிக்கிறோம், கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் சொன்ன பொழுது, ஆமா, மகிழ்ச்சியா இருந்தான் என்றுதான் வேதம் சொல்லுகிறது. ஆனா நம்ம என்ன பண்ண வரோம், என்ன பண்றோம்? மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறோம். அல்லேலூயா. முகத்திலே தெரியுது, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. ஆ? அதனால நீங்க பாவம் காலையிலிருந்து ஆண்டவரை ஆராதிச்சுட்டு இருக்கீங்க. அந்த ஐயாவுண்ட கேட்டேன், ஐயா எத்தனை மணிக்கு ஐயா முடிச்சிடுவான்னு. ஐயா நீங்க ஷார்ப்பாக ஆறு மணிக்கு முடிங்களா அப்படின்னாரு. ஆறு மணிக்கு முடிக்கலான்னு இருக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வாதி. அந்த டிப்பு என்னை கூப்பிட மாட்டீங்க. ஆ? சீக்கிரமாக நான் முடிச்சிடுறேன். எனக்கும் சரீர பலவீனங்கள். ஒரு வாரம் அப்படியே ஜுரத்தில் படுத்துட்டேன். நிறைய மீட்டிங்லாம் வந்தது, என்னால் போக முடியல. ஆனால் ஐயா மேல் வைத்த நான் அன்பினாலே ஐயாவை, அஹ், டேவிட் ஐயா ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார். ஐயாவுடைய ஸ்டேட்டஸ்லாம் தினமும் நான் பார்ப்பேன். அதனால் அதிகமாக அடிக்க ஐயாவுடைய ஸ்டேட்டஸ் பார்க்குறது. இடையில எப்போதாவது ஃபோன் பண்ணி நான் விசாரிப்பேன். ஐயா என்னை அன்போடு கூட அழைத்த ஐயாவுக்கு நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். ஐயாவை நான் எப்படி அந்த ஃபோனில் பார்த்தேனோ அதே போல் தான் இருக்கிறார். பரவாயில்ல, ஆண்டவர் நல்ல நல்லவர். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். ஐயா கொடுத்திருக்கிற எல்லா கிருபைகளை நினைச்சு நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. சந்தோஷமா இருக்கீங்களா? பாத்தோடைய கரங்களை பிடிச்சு சொல்லுங்க, சந்தோஷமா இருங்கன்னு. ஆமா. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறான்னு சொல்லுங்க. நீங்க ரொம்ப அழகா இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க. ஆமா, உங்களை மாதிரி அழகு குழப்பத்தில் யாருமே இல்லைன்னுங்க. இப்படிதான் ஒரு இடத்துல நான் செய்தி கொடுத்தேன். ஒரு பிரதர் என்ன பண்ணாரு, பைபிள் திறக்கவே இல்லை நான் பிரசங்கம் பண்ணி முடிக்கிற வரையும். எல்லாரும் அவர் அழகாக இருக்கிறேன்னு அவரை சொல்லிட்டுனா அவருக்கு உற்சாகம் தாங்க முடியல. ரொம்ப நேரம் என்னைய முறைச்சு பார்த்துருந்தார். என்ன இவர் என்ன பொண்ணை கொடுக்க போறாரு இவரு, அவ்வளோ நேரம் முறைச்சு முறைச்சு நம்மளே பார்க்குறாரு அப்படின்னு. அப்புறம் பார்த்தா தெரியுது அவர் ரொம்ப அழகுன்னு சொன்னதுனால அவருக்கு உற்சாகம் தாங்க முடியல. அல்லேலூயா. எல்லாமே அழகுள்ளவர்கள் தான். கர்த்தர் நல்லவர். இந்த மகிழ்ச்சியெல்லாம் ஆண்டவர் நமக்கு கொடுத்தார். இந்த மகிழ்ச்சியெல்லாம் நமக்கு கிடைக்காம காலங்கள் உண்டு. வேதம் சொல்லுகிறதை போல நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். ஆமா, கர்த்தத்துவம் தோள் மேல் இருக்கும், நாம அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமுள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு. சமாதானத்தை கொடுக்க வந்த அந்த நல்ல ஒரு தெய்வம். ஹல்லேலூயா. இதுல எத்தனையோ தெய்வம்லாம் சொல்றாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்க வந்த ஒரு நல்ல தெய்வம் நம்முடைய ஆண்டவர். இந்த சந்தோஷம்லாம் அப்போலாம் நான் அனுபவிச்சதில்லை. சின்ன வயசெல்லாம் எப்பவுமே கஷ்டம்தான். எப்பவுமே எங்கள் வீட்டில் சண்டை. எங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்து எப்பவுமே எங்கள் அம்மா அடிச்சுட்டே இருப்பார். சில பேர் சொல்லுவாங்க, சண்டை சந்தோஷமாக இருக்கிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ எங்கள் அம்மாட்ட கேட்பேம்மா, சந்தோஷமாக இருக்குன்னு சொல்கிறாங்களா, அது எப்படிம்மா இருக்கும்? அது நிழல் மாதிரி இருக்குமா, இல்லை எப்படிம்மா அது உருவமாம்மா அப்படிலாம் கேட்பேன். ஏன்னா எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் எங்கள் வீட்டில் பசி பட்டினி தான். சாப்பிட்டுட்டே இருப்பேன். எங்கள் அப்பா குடிச்சிட்டு வந்து சாப்பாடை தட்டி ஒட்டி எட்டி வச்சுருவார். அன்றைக்கி நைட் சாப்பாடு இருக்காது, காலையிலையும் சாப்பாடு இருக்காது. எப்பவுமே எங்கள் வீட்டில் சண்டை தான் எங்கள் வீட்டில் பெருசாக இருக்கும். எங்கள் அம்மா போவோம், நீங்களாம் படை நீ பகலெல்லாம் வேலை செஞ்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்தால் எங்கள் அப்பா அந்த மாதிரி அடி அடிப்பார். அதனால் அந்த சந்தோஷம்லாம் கிடைக்கல. ஆனால் என்றைக்கு என் இயேசு சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டோமோ அன்றைக்கே ஏசப்பா எனக்கு சந்தோஷத்தை மகிழ்ச்சி அள்ளி அள்ளி கொடுத்துட்டார். அல்லேலூயா. என் பேர் மாறி என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிறகுதான் ஆண்டவர் என்னை மாற்றினார் மாற்றினார். இன்றைக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் என்னை வச்சிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரொம்ப நேரம் நீங்கள் உட்காந்துட்டே இருக்கீங்க. சீக்கிரமாக நான் முடிக்க நான் முயற்சி பண்ணுறேன். ஏன்னா இப்போ நீங்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. உங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் எனக்காக ரொம்ப ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆண்டவரே, ஐயா அந்த ஐயா வந்து ஒன்றரை மணி எடுத்தார், இவர் ஆறு மணிக்கு இருக்கிறாரு, இவர் சீக்கிரம் முடிச்சு போன ஆண்டவரே எனக்காக ரொம்ப உருக்கமாக ஜெபம் பண்ணுறீங்க. உங்கள் ஜெபத்துக்கு ரொம்ப நன்றி. ஆ? சரி, தேவனுடைய வார்த்தை கேட்பதற்கு முன்பாக கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். Praise the Lord. Hallelujah. பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஏசாயா நாற்பத்தி மூன்று இருபத்தொன்றில் வாசிக்கிறதை போல, இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று வாசிக்கிறோமே.